Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சாம்பன் நாரதரை வணங்கி இறைவனிடம் பக்தி செய்வதற்கும் நற்கதி பெறுவதற்கும் எது மிகவும் முக்கியமானது என்று கேட்க, ஒழுக்கமே முதல் சாதனம் என்று நாரதர் கூறும் வார்த்தைகளை நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். ஒழுக்கமே முதல் அறம். ஒழுக்கத்தினால் ஆயுள் வளர்கிறது, துன்பம் அகல்கிறது. ஒழுக்கம் சுகத்தையும் புகழையும் கொடுக்கின்றது. வேத சாஸ்திர வாக்கியங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை கொள்வது, ஆசானை நம்புவது, பெரியோரின் ஒழுக்கத்தை மீறாமல் இருப்பது, கோபமில்லாமல் இருப்பது, சத்தியம் என்னும் உண்மை பேசுவது, அகிம்சை, பொறாமை இல்லாமல் இருப்பது, கபடமில்லாமல் இருப்பது, சுக்கியாய் இருப்பது, சோம்பல் இல்லாமல் இருப்பது என்பதெல்லாம் முக்கியமான ஒழுக்க குணங்களாகும். பயனின்றி மண்கட்டி அல்லது கல்லை உடைப்பது, புல்லை கிள்ளுவது, நகத்தை கிள்ளுவது, எச்சல் செய்வது ஆகியவை நாம் செய்யக்கூடாத விஷயங்களாகும். தினந்தோறும் அதிகாலையில் எழுந்து அறத்தை சிந்திக்க வேண்டும். அறத்தின் வாயிலாக பொருள் சேர்ப்பது குறித்து சிந்திக்க வேண்டும். நன்கு நீராடிய பின் சூரிய வணக்கம் செய்ய வேண்டும். சூரியன் உதயமாகும் பொழுதும் மறையும் பொழுதும் கிரகணம் பீடித்திருக்கும் பொழுதும் நாம் தண்ணீரில் சூரியனை பார்க்கக்கூடாது. பிறனில் விழையாமை தவிர்க்கப்பட வேண்டும். அதிகாலையிலேயே தலைவாரிக் கொள்ளுதல், பல் தேய்த்தல் முதலியவைகளை நாம் செய்ய வேண்டும். சுத்தமில்லாத உணவை உண்ணக்கூடாது. தூங்குகிறவனை எழுப்பக்கூடாது. போகின்றவனை கூப்பிடக்கூடாது. பெரியோர்களை எழுந்து வரவேற்று ஆசனத்தில் அமர்த்த வேண்டும். தூங்குகின்றவனையும் நடப்பவனையும் நமஸ்கரிக்க கூடாது. ஈரக்காலுடன் படுத்து கொள்ளக்கூடாது. உலர்ந்த காலுடன் உண்ணக்கூடாது. பெரியோர்கள் செல்லும் பொழுது அவர்களின் பின் செல்ல வேண்டும். உடைந்த பாத்திரத்தை உபயோகிக்க கூடாது.
உடைந்த ஆசனத்தில் உட்காரக்கூடாது. ஒரு உடுப்பை மட்டும் உடுத்திக்கொண்டு சாப்பிடக்கூடாது. ஆடையில்லாமல் நீராடுதல் செய்யக்கூடாது. ஆடையில்லாமல் படுத்துறங்கவும் கூடாது. கை எச்சலாக இருக்கும் பொழுது மற்றொரு கையினாலும் தலையை சொரியக்கூடாது. இரண்டு கைகளினாலும் தலையை சொரியக்கூடாது. அடிக்கடி தலைமுழுகல் ஆகாது. தலையில் தேய்த்து கொண்ட எண்ணெயை வழித்து உடம்பில் தேய்த்து கொள்ளலாகாது. நெய்யையும் தேனையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. வறுத்த எள்ளையும் பயரையும் வெல்லம் அல்லது சர்க்கரையோடு சேர்க்காமல் தனியே சாப்பிடக்கூடாது. எச்சில் கையுடன் வேதம் கூறக்கூடாது. எச்சிலுடன் அத்தியனம் செய்தாலும் செய்து வைத்தாலும் ஆயுள் குறையும், குழந்தையும் பிறக்காது. பகலிலும் சாயங்கால வேளையிலும் இரவிலும் தெற்கு முகமாக உட்கார்ந்து ஜலமலம் கழிக்க வேண்டும். எவரையும் அவமதிக்க கூடாது. விசேஷமாக வேதியனையும் அரசனையும் சர்ப்பத்தையும் அவமதிக்க கூடாது. எப்பொழுதும் எவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. முக்கியமாக குருவிடம் பொய் சொல்லக்கூடாது. குருவை நிந்தனை செய்தல் கூடாது. எவரேனும் நிந்தித்தால் காதை மூடிக்கொண்டு வெளியில் செல்ல வேண்டும். சிறுநீர் கழித்தவுடன் நன்றாக கால் கழுவி அந்த அங்கத்தையும் சுத்தம் செய்து வாய் கொப்பளித்து ஆச்சமனம் செய்ய வேண்டும். நள்ளிரவிலும் நடுப்பகலிலும் பிரயாணம் செய்யக்கூடாது. தனியாகவும் செல்லக்கூடாது. பசு, வேதியன், ராஜா, வயதானவர், சுமை சுமப்பவர், கர்ப்பிணி, துர்பலமானவர் இவர்கள் எதிரே வந்தால் அவர்களுக்கு முதலில் வழியை விட்டு பின்னர் நாம் செல்ல வேண்டும். ஒருவர் தரித்த ஆடை, புஷ்பம், பாதுகை முதலியவைகளை அந்நியர் தரிக்க கூடாது. அஷ்டமி, சதுர்த்தசி, பூர்ணிமா, அமாவாசை இந்த நாட்களில் மனைவியுடன் சேராமல் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். எண்ணெயும் தேய்த்து கொள்ளக்கூடாது. க்ஷவரமும் செய்து கொள்ளக்கூடாது. கோபம், பிறர் மீது அபவாதம் கூறுவது, கோள் சொல்லுவது, குரூரமாக இருப்பது, மனது புண்படும்படி பேசுவது முதலியவைகளை அறவே கைவிட வேண்டும். ஈனனிடமிருந்து ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. ஈனன் மேலானவன். ஈனன், ஞாதி, பாப்பி, வெறுக்கத்தக்கவர்கள் ஆகியவர்களை கூட மிரட்டாதே. நாஸ்திகம், வேத நிந்தை, துவேஷம், ஜம்பம், கர்வம், உக்கிரமாய் இருத்தல் இவைகளை விட்டுவிடல் வேண்டும். பிறரை தண்டிக்கும் பொழுது நாம் சந்தோஷப்படக்கூடாது.
அதை விரும்பவும் கூடாது. கோபம் வந்தாலும் மனைவி, மக்கள், தாசன், சீடன், சகோதரன் ஆகியவர்களை தவிர மற்றவர்களை அடிக்காதே. பிராமணன் மீது அபவாதத்தை கூறாதே. திதி வார நட்சத்திரங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிராதே. ஜலமலம் கழித்த பின்பும் வழி நடந்து வந்த பின்பும் கால் அலம்ப வேண்டும். பாயசம், பக்ஷணம் முதலியவைகளை தான் சாப்பிடுவதற்காக தயார் செய்து கொள்ளுதல் கூடாது. தினமும் அக்னி பூஜை தவறக்கூடாது. பிரம்மச்சாரிகளுக்கும் துறவிகளுக்கும் பிக்ஷை அளிக்க வேண்டும். கிழக்கு முகமாக அமர்ந்து பேசாமல் பல் தேய்க்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் பெற்றோரையும் குருவையும் நமஸ்காரம் செய்தல் வேண்டும். பல் தேய்க்காமல் பூக்களை பறித்தல், பூஜை அறையை மெழுகுதல் முதலிய காரியங்களை செய்யக்கூடாது. குரு, விருத்தர், தார்மிகர் இவர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது வேறெங்கும் பார்க்கக்கூடாது. வடக்கு புறம் தலை வைத்து படுக்கக்கூடாது. உடைந்த கட்டிலிலும் படுக்கக்கூடாது. காலால் இழுத்த ஆசனத்தில் உட்காராதே. காலால் பூமியை துடைத்தும் அதிலே உட்காராதே. சூரிய பூஜை செய்து சூரிய சரிதத்தை கேள். தினமும் ஒரு பிராமணனுக்காவது அன்னம் கொடு. கதை கூறுபவனுக்கு அன்னம் கொடுப்பது மிகவும் விசேஷம். நிசையில் ஸ்நானம் செய்யக்கூடாது. நீராடல் செய்த பின் உடம்பை தேய்க்காதே. நீராடல் செய்து ஈரத் துணியுடன் இருக்கக்கூடாது. துணியை உதறக்கூடாது. மாலையை பூமியில் இழுக்கக்கூடாது. கேசத்திற்கு மேல் புஷ்பத்தை தரித்து கொள்ளக்கூடாது. சிவந்த புஷ்பத்தை தரித்து கொள்ளுதல் கூடாது. வெண்மையான பூக்களை தரித்து கொள்ளுதல் வேண்டும். தாமரையை தரித்து கொள்ளக்கூடாது. பிறர் தரித்த வஸ்திரம், புஷ்பம், பாதுகைகளை தரித்து கொள்ளக்கூடாது. சக்தியுள்ளவன் கிழிந்த அழுக்கான துணிகளை உடுத்துதல் கூடாது. பிறர் படுக்கையை உபயோகப்படுத்தக் கூடாது. பிறர் தேவதையையும் உபாசிக்க கூடாது. புழு மற்றும் மயிருள்ள அன்னத்தை உண்ணக்கூடாது. அத்திக்காயை சாப்பிடாதே. கையால் உப்பை போடக்கூடாது. நாய் முகர்ந்ததையும் குழந்தைகள் கை வைத்ததையும் சாப்பிடாதே என்று நாரதர் சாம்பனுக்கு கூறுகிறார். நாளையும் நாரதர் கூறும் ஆச்சாரம் என்னும் ஒழுக்கம் பகுதி தொடரும். இன்றைய நிகழ்வில் சாம்பன் கேட்ட கேள்விக்கு நாரதர் கூறிய ஒழுக்கம் குறித்த முதல் பாகத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்வோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.